மகாபாரதத்தில் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு கதாபாத்திரம் பிதாமகர் பீஷ்மர். அவர் வில் வித்தையில் சிறந்தவர், போர் கலைகளில் சிறந்தவர். அவரை யாராலையுமே வெல்ல முடியாது. பஞ்ச பாண்டவர்கள்னா அதிகமாக பாசம் கொண்டவர். விருப்ப மரணம் அப்படிங்கிற ஒரு பெரிய வரத்தை பெற்றவர். நல்லதை மட்டுமே செஞ்சு வாழ்க்கையில் பல இன்னல்களை பார்த்தவரும் கூட. பரசுராமரோட 23 நாட்கள் சண்டை போட்டுமே பரசுராமரால் வெல்ல முடியாத ஒரு சிஷ்யன் அப்படிங்கிறவர் தான் நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மர். இப்படி பிதாமகர் பீஷ்மர் வந்து இவ்வளோ விஷயங்களை பண்ணாலுமே அவர் செஞ்ச ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தந்தை சந்தனு மகாராஜாவுடைய சுக வாழ்வுக்காக தன்னுடைய சுகங்களை எல்லாத்தையும் விட்டு கொடுத்தவர். அதாவது பிரம்மச்சரியம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாகவே கடைபிடித்தவர். இந்த விஷயத்த அவரால் எப்படி வந்து பண்ண முடிஞ்சது? ஏன்னா மனிதர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஆசைகளால் கட்டுப்பட்டவங்க தான். ஆசைகள் இல்லாத மனிதனே கிடையாது. ஆசைகள் தான் நம்ம வாழ்க்கையையும் நகர்த்தி கொண்டு போகுது அப்படின்னும் சொல்லலாம். அப்போ எப்படி அவர் வந்து எல்லா ஆசைகளையுமே கட்டுப்படுத்தி எப்படி அவரால் இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடிந்தது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா அதுக்கான பதில் கண்டிப்பாக இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது Small Wonders. இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய கதைகள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ டேரெக்டாக நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நமக்கு தெரியும், சந்தனு மகாராஜாவுக்கும் கங்கா தேவிக்கும் பிறந்தவர் தான் நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மர். அவர் சின்ன வயசாக இருக்கும்போது கங்காதேவி அவங்கள வந்து குருகுலத்தில் சேர்க்கிறாங்க. அவருக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவகுரு பிரகஸ்பதி அப்படிங்கிறவர் தான். அந்த தேவகுரு பிரகஸ்பதி கிட்ட இருந்து அவர் எல்லா வித்தைகளையுமே கற்று தெளிந்திருக்காரு. எல்லாருமே வந்து குரு தட்சணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து குருகுலத்தில் போய் படிச்சுட்டு அந்த வித்தைகள்லாம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா குருவுக்கு ஏதாவது தட்சணை வந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுடைய தேவகுரு பிரகஸ்பதிக்கு வந்து ரொம்ப விருப்பமான ஒரு தலை சிறந்த சீடன் வந்து நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மர். அதனால் அவருடைய பாடங்கள்லாம் முடிந்து அவர் குருகுலத்தை விட்டு போகும்போது எல்லாரும் அவர்களுக்கு வந்து குரு தட்சிணை கொடுக்குறப்ப தேவகுரு பிரகஸ்பதி வந்து நம்மளோட பிதாமகருக்கு ஒரு தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். அதாவது நான் உனக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு நம்மளோட தேவகுரு பிரகஸ்பதி கேட்குறாரு. இவரும் அந்த அன்பை ஏற்றுக்கிட்டு நம்மளோட பிதாமகர் பீஷ்மர் வந்து ஒரு வரம் கேட்குறாரு. அவர் என்ன வரம் கேட்குறாருன்னா, எந்த ஒரு ஆசையுமே எனக்கு வந்து இருக்கக்கூடாது.
எனக்கு ஆசைகளே வரக்கூடாது, அதற்கான மனோபலம் வந்து எனக்கு வேணும், அந்த வரத்தை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நம்மளோட தேவகுரு பிரகஸ்பதி சொல்கிறாரு, பீஷ்மா, உன் இதயம் இரும்பு போல் பலமாக இருக்கும், பெண், மண், பொன் ஆகிய எதுவும் உன்னை அசைத்து விடாது அப்படின்னு ஒரு பெரிய வரத்தை வந்து அவர் கொடுக்குறாரு. இந்த வரத்தினால தான் அவர் வந்து சந்தனு மகாராஜாவுக்காக தன்னுடைய சுக வாழ்வை எல்லாத்தையுமே இழந்து அதை அர்ப்பணிச்சுக்கிற அளவுக்கு அவருடைய மனசு வந்து அவ்வளோ கனமாக அவருடைய ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. எப்பயுமே குருவருள் இருந்துச்சுன்னா தெய்வ பலம் தானாகவே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாதா பிதா அதுக்கு அவங்களுக்கு அடுத்தபடியாக நம்ம யாரை வச்சுருக்கோம், நம்மளுடைய குருவை வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்படி குரு மூலமாக கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரத்தினால தான் அவர் வாழ்நாள் முழுதும் அவ்வளோ கஷ்டங்களை பார்த்தாலும் அவ்வளோ இன்னல்கள் சந்திச்சிருந்தாலும் அவரால் அந்த மனோதிடத்தோடு இருந்திருக்க முடிஞ்சிருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த நம்மளோட மகாபாரதத்தில் வர்ற எந்த கேரக்டருக்குமே நம்ம எந்த விழாவுமே எடுக்கப்படலை, இன்க்ளூடிங் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்குமே. ஆனால் நம்ம பிதாமகர் பீஷ்மர் வந்து இறந்தனால பீஷ்மாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாங்க. அதாவது தை மாதம் வர்ற அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி திதியில தான் பீஷ்மரோட உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு. அந்த நாளை நம்ம பீஷ்மாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லை, ஏன்னா அவர் கல்யாணமே பண்ணிக்கல. அப்படிங்கிறப்ப நம்ம எல்லாருமே அவருடைய குழந்தைகள். நம்ம வந்து அவரை தந்தையாக நினச்சி அவருக்கு நம்ம வந்து தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம பீஷ்மாஷ்டமி அப்படின்ற அன்னைக்கு நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ.